Vivasaya Tamilan two point zero அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஏழு விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. அதில் முதலாவது பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா கிர் கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பொமரேனியன் நாய்க்குட்டி ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா நடுத்தல சுட்டியோட நாலு கால் வெள்ளை பூவால் வெள்ளையோட ஒரு எருமை கிடாரி கன்று இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நல்லா சுருள் கொம்பில் வரக்கூடிய இன்னொரு எருமை கிடாரி கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவலை காளைக்கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாசிங் சுழியோட புங்கனூர் குட்டை காளைக்கன்று ஒன்று விற்பனைக்கு இருக்குதுங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல பாசிங் சுழி நேருக்கு நேர் இருக்க தெளிவான கன்னாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நேரம் ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்டர் கறவை வரக்கூடிய ஒரு காங்கேயம் மாடு பார்க்கலாமுங்க. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா கிர் கிடாரி கன்றுங்க. கிர் கன்று ஒரு வருஷம் ஆச்சுங்க. கண் நல்ல கன்றுங்க, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. ஏன்னா நண்பர்கள் பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டையும் தவிர நம்மளுக்கு கிர் கன்று நிறைய வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் வந்து வந்து முதல் முறையாக வந்து நம்ம சேனலில் காங்கேயம் மாட்டை தவிர அடுத்தது இனத்தை வந்து இந்த தடவை தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நம்ம போஸ்ட் பண்ணுறோமுங்க. இதில் பார்த்திங்கன்னா கிர் கன்று நல்லா வந்து குவாலிட்டியோடு இருக்குதுங்க. கன்று பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். காது வந்து நெடியுமாகட்டும்ங்க, முகமைப்பாகட்டும், கைகால் ஊக்கமாகட்டும்ங்க, தொப்புள் இறக்கமாகட்டும்ங்க, வால் இறக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா நிலங்கூட்டுல நல்ல வால் இறக்கமுங்க. நல்ல கண் நெடியுமான கன்றுங்க. நல்லா ஆள் இடத்துல குதிரையாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா நெடியுமான கன்று. தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நெத்தியில் கரெக்டாக இருக்க வேண்டிய சுழி நெத்தியில் கரெக்டாக ஒரு சுழி இருக்குதுங்க. கொம்புக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்குது, முதுகுக்கு பின்னாடி ஒரு சுழி இருக்குதுங்க. தெளிவாக வந்து கால் விலங்குதெல்லாம் எதுவுமே இல்லாமல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிர் கிடாரி கன்று, ஒரு வருடம் வயதாகுதுங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல பால் வர்க்கம். இதோடைய தாய் பார்த்தீங்கன்னா இது இரண்டாவது ஈத்து கன்றுங்க. இதோடைய தாய் புகைப்படம் வேணும்னாலும் நம்மளுக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. கன்று வந்து இதோட தாய் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துங்க. இரண்டாம் ஈத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஆறு டு ஆறு ப்ளஸ் ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவை திறன் இருக்கக்கூடிய ஒரு கிர் மாட்டுக்கு பிறந்த கிர் கிடாரி கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தொடர்பு கொண்டா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஓடியும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. குடல் நீ குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. அதனால் வந்து இன்னும் மூன்று மாதத்தை குடல் புழு நீக்கம் செய்ய வேண்டியது இல்லைங்க. கன்று தெளிவாக இருக்குது, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நாலு காம் கருப்புங்க, உள் காது மாடல் கருப்புங்க. இது வந்து காராம்பசுக்கும் சேரும்பாங்க. ஆனால் மேக்ஸிமம் வந்து கிர்மாடு காராம்பசும் வருமுங்க. கன்று தெளிவான கன்றுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா பொம்மினி நாய்க்குட்டி, நல்ல பயங்கர துடி, நல்ல அறிவான குட்டி, தெளிவாக இருக்கும். நல்ல பால் வெண்மையில் நல்ல ஸ்பீடு, நல்லா உங்களுக்கு குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்காகட்டும் நல்லா தெளிவாக இருக்குமுங்க. ஒரு வயது பார்த்திங்கன்னா ஐம்பது நாட்கள் ஆகுதுங்க. இதுக்கு டிவார்மிங் பண்ணியாச்சுங்க. குட்டி தெளிவான குட்டி. தேவைப்படும்போது ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோடைய மேல் ஃபீமேல் ஃபோட்டோஸ் வேணாலும், அதாவது தாய் தகப்பன் ஃபோட்டோ வீடியோ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. குட்டி நல்ல குவாலிட்டி, தெளிவான குட்டிங்க. இதுக்கு போன இன்னும் இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து குட்டிங்க.
குட்டி வந்து நல்லா தெளிவான குட்டி, கடுவு குட்டிங்க. அதாவது மேல் பப்பி, பொமரேன் மேல் பப்பிங்க. நல்லா வந்து புஷ்கோட்டில் வரும். நல்ல பால் வெண்மையில் நல்லா தெளிவான குட்டியாக வரும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் நல்லா இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சரு, கை கால் ஊக்கமாகட்டும்ங்க. துடியில் அருமையான துடியாக இருக்கும். நல்ல துடி. குட்டி பொறுத்தளவுக்கு நல்லா தெளிவான குட்டிங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து நம்ம வந்து இது வந்து நம்ம பஸ் மூலியமாக வந்து நம்ம அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பேஸ்கெட் இருக்குது. பேஸ்கெட்டில் போட்டு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக பஸ்லேயே வந்து நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாமுங்க. மேஜர் சிட்டிஸுக்கு தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான புங்கனூர் குட்டை காளை கன்றுங்க. பதிமூணு மாதம் வந்து வயதாகுதுங்க. கன்று தெளிவான கன்று, பாசிங் சுழியோடு இருக்குதுங்க. பாசிங் சுழி அப்படிங்கும்போது நெத்தியில் ரெண்டு சுழி இருக்குங்க. எதுக்காக பாசிங் சுழிங்கிற பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோம்னா, கல்யாணம் ஆகாத நண்பர்கள் இதெல்லாம் வாங்கி வச்சிருந்தா கல்யாணம்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. அதனால் நம்ம வந்து அதை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்கிறோமுங்க. மற்றபடியில் வந்து கன்றுகளை வந்து தெளிவாக இருக்குதுங்க. கன்று ப்ரீட் குவாலிட்டியில் தெளிவாக இருக்கும். அது இடை தீவனம் ஆகட்டும்ங்க. வால் சன்னம் பார்த்திங்கன்னா காங்கேய மாட்டு கூட இவ்வளோ வால் சன்னம் வராதுங்க. நல்ல புற மாட்டில் நல்ல வால் சன்னத்தில் நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. முகத்து நல்ல முகம், கலரும் பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஒரு கலரில் இருக்குதுங்க. கன்று தேவைப்படும்போது ஸ்கிரீன் தேவைப்படும்போது தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சுங்க. இன்னும் மூணு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா குடல் புழு நீக்கம் நம்ம செய்ய வேண்டியது இல்லைங்க. கன்று தெளிவான கன்று, நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் அவைலபிள் இருக்குதுங்க. சேல்ஸுக்காக கொண்டு வந்துக்கிறோம். கன்று மற்றபடி சுழி சுத்தமான கன்றுங்க. நல்லா துடியான கன்று. அதே சமயம் நல்லா பாசமாக வந்து நல்லா வந்து நம்ம கிட்ட போனால் நல்லா நக்கி விட்டு நல்லா ரொம்ப ஒரு பாசமான கன்று, நல்லா பொறுப்பான கன்றுங்க, தெளிவான கன்று. தேவைப்படும் போது ஸ்க்ரீன் தேவை நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. சிட்டி சைடு நல்லா ஒரு நாய்க்குட்டி வளர்த்துறோம், ஒரு கன்றுக்குட்டி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த காலக்கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு நான்கு நாட்களான செவலை கிடாரிக்கனோடு இருக்கக்கூடிய ஒரு மயிலை மாடுங்க. இரண்டாம் ஈத்து ஆறு பல்லுங்க. கறவைத்திறன் பார்த்திங்கன்னா மூணு மூன்றரை ஒரு நாலு ஒன்று இருக்குது. ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் மடியில் பால் இருக்குமுங்க. நீங்கள் எவ்வளோக்கு வேணாலும் கண்ணுக்கு விட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும் நீங்கள் கறந்துக்கலாமுங்க. காலையில் மூன்றரை லிட்டர் இருக்குமுங்க. சாயங்காலம் மூணு லிட்டர் டு மூணே முக்கால் லிட்டர் மூன்றரை லிட்டர் கேரண்டியாக வரும். ஒரு நாள் ஒன்று இருக்குது. ஆறுலேருந்து ஏழு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் கொண்ட மாடுங்க. கன்று போட்டு நாலு நாள் ஆகுதுங்க. கன்று சோ குவாலிட்டியில் வந்து சேருங்க. கன்று கிடாரி கன்று. மாடு வந்து தெளிவான மாடுங்க. கறவைக்கு வந்து காலை அணைச்சும் கறக்கலாமுங்க, காலை அணைக்காமையும் கறக்கலாமுங்க. உங்களுக்கு கறவைக்கு கால் அணைக்கணும், கால் அணைக்காமல் கறக்கணும், எப்படி வேணாலும் அதை கறந்துக்கலாமுங்க. ரெண்டு மாதிரியும் வந்து கறந்துக்கலாமுங்க. எப்படி வேணாலும் அதை எல்லா பயன்பாட்டுக்கு இது ஆகுமுங்க. கறவைக்கு மெயினாக நல்லா மாடுங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. குணத்தில் நல்ல தெளிவான குணமுங்க. விற்பனை விலை ஐம்பத்தி நாலு ஐநூறு சொல்லிக்கிறோம். தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க.
நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஐந்தாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா நல்லா சுருள் கொம்பில் வரக்கூடிய நல்ல தரமான ஒன்றரை வருஷம் ஆன ஒரு எருமை கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று, நல்ல பெருவெட்டு கன்று. இப்போ காம்பெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அரைப்படி வால் இருக்கிற நல்ல ஒரு மடிகா அமைப்பு, நல்ல மடிகா அமைப்பில் வருங்க. இதோட எருமை பார்த்திங்கன்னா தாய் பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீட் குவாலிட்டியில் இருந்ததுங்க. நல்லா முறாதானுங்க. கன்று தெளிவான கன்று, நீங்கள் பார்த்தாலே தெரியும். நல்லா முன் சுருட்டையில் வருங்க. நல்லா வந்து கால் ஊக்கமான கன்று, நல்ல வேர் ஊக்கமான கன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது நல்லா பால் குடித்து வளர்ந்த கன்றுங்க. கன்று தெளிவான ஒன்றரை வருஷத்து கன்றுங்க. எருமை கன்று. தண்ணி தீவனம் எதுக்குமே பிரச்சனை இல்லைங்க. குடல் புழு நீக்கம் செஞ்சாச்சு. இன்னும் மூன்று மாதத்துக்கு குடல் புழு நீக்கம் எதுவும் நம்ம வந்து பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த கன்றுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டு அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இது வந்து ரீ ரேட்டே வந்து பார்த்தா ரொம்ப ரீசனபிளான ரேட்டு தான் சொல்லியிருக்கிறோமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. நம்ம வந்து எருமை கன்று தெளிவான கன்று எடுத்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. இந்த எருமை கிடாரி கன்றுடைய தாய் பார்த்திங்கன்னா நேரம் ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் கறவை வருங்க. நல்ல பெரிய எருமையும் கன்று தானுங்க. நல்லா வந்து முரட்டு எருமையும் கன்று தானுங்க. நீங்கள் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் மூலியமாக அதோட தாய் புகைப்படம் அனுப்பிச்சி வச்சிடலாமுங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டி இருக்குது. கன்று தெளிவான கன்றுங்க. ஒரு கன்று நல்லா ஒரு எருமை கன்று, ஒரு ஒன்றரை வருஷத்து கன்று, நல்ல கண்ணை வாங்கி வளர்த்தணும்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த கன்றை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம Venthan cattle farm ஆறாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை கன்றுங்க. இன்னும் மூக்குத்துலிங்க. நல்லா தெளிவாக இருக்குதுங்க. கன்று வந்து நல்லா வந்து பால் விட்டு வளர்ந்த கன்றுங்க. அதோட வயது பார்த்திங்கன்னா பத்து மாதம் ஆகுதுங்க. செவலை கன்று, நல்லா தோல் நயமான கன்று, நல்லா முகத்தில் நல்லா கண்ணாமூடி சுத்தத்துலைங்க. நல்லா ஸ்பீடான கன்று, நல்லா வந்து கால் கருப்புலேயும் இருக்குங்க, தோல் நயத்துலேயும் இருக்குங்க, வால் சன்னம் எல்லாமே இருக்குங்க. தாய் நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. கன்று வந்து சுழி சுத்தமுங்க, தெளிவாக இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு பயன்பாடாகட்டும், வண்டி பயன்பாடாகட்டும்ங்க, எருத்தாட்ட பயன்பாடு எல்லாத்துக்குமே வந்து சேருங்க. இந்த கன்றுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ஐநூறு சொல்லியிருக்கிறோமுங்க. தொடர்பு கொண்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. கன்று சுழி சுத்தமாக இருக்குமுங்க. நல்லா படபடப்புலேயும் இருக்குதுங்க. நல்ல இரட்டை தமிழ் அமைப்பில் நல்ல நேர்கோம அமைப்புலேயும் வந்து சேருமுங்க. நல்ல வால் சன்னத்தில் தோல் நயத்தில் எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் ஏழாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா தெளிவான எருமை கிடாரி கன்றுங்க. ஒரு வருடம் வயதாகுதுங்க. கன்று நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. நடுத்தலை சுட்டியோடங்க. நால்கால் வெள்ளை, பூவால் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு ப்ரீடுங்க. இது வந்து நல்லா வந்து வெள்ளிக்கண்ணோட நல்ல கறவை திறன் இருக்கும். இதோட தாயெல்லாம் பார்த்து நேரம் ஏழு லிட்டர் கறவை வருங்க. நல்ல பெரிய எருமைங்கன்னுங்க. இந்த ப்ரீடை பொறுத்தவரைக்கும் நல்லா கறக்குமுங்க. நல்லா இது வந்து முன் சுருட்டை இல்லை பெருஞ்சுருட்டை இல்லை சுருட்டை கண்ணாக தான் வந்து சேருமுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குது. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இது மாதிரி கலரில் வந்து எருமை கன்று வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. தேவைப்படும் நண்பர்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
கண்ணோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்கிறோங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா ப்ரீட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. நல்லா வந்து உடல் ஊக்கமாகட்டும்ங்க, கைகால் ஊக்கமாகட்டும்ங்க, முக அமைப்பாகட்டும், எல்லா வகையிலும் கண் நல்லா நல்ல கன்று, நல்ல தெளிவான கன்றுங்க. எருமை கன்று, கிடாரி கன்று இந்த அளவுக்கு பால் விட்டு வச்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஓரிரு கன்றுகளுக்கு தான் வந்து இது மாதிரி பால் விட்டு வச்சுருப்பாங்க. மற்ற கன்றுல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக பால் விட மாட்டாங்க. இன்றைக்கி அறுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் வந்து எறும்பு பால் விற்கிறனால வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வந்து யாரும் வந்து பால் விடாமல் வச்சுருப்பாங்க. இது வந்து நல்லா பால் விட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் வந்து நல்ல சைஸில் வரும். இன்னும் ஒரு வருடமாகி சினையாரவுக்கெல்லாம் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு பல் தரத்துக்கு வரும்போது நல்லா பெரிய சைஸில் வந்து சேரும். நல்லா வந்து பெருங்கூட்டு எருமை வந்து சேருங்க. அதே த சமயம் பார்த்திங்கன்னா கறவை திறன்னு பார்த்திங்கன்னா தலையத்திலே பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து லிட்டருக்கு நெருக்கி வர அளவுக்கு நல்லா பெருங்கூட்டு கன்னாக வந்து சேருங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விலை வந்து ரெண்டு ஒன்று அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு காரி மாடுங்க. வாங்கி விற்பனைக்காக வந்து வாங்கி கட்டியிருந்தாங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. கொம்பில் அகண்டு போய் குடி உள்ளே வந்து திருவக்கூடிய அமைப்புலைங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல இரட்டை தீவன அமைப்பாகட்டும்ங்க. உடம்பு நல்லா குதிரை உடம்புல நல்ல தெளிவான மாடு விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. மாடு என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற விவரம் எதுவும் தெரியலிங்க. ஒரு தோராயமாக சந்தை மதிப்பு பார்த்திங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஒரு நாற்பத்தி ஐந்து அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்ல தோல் நயத்தில் நல்ல மாடத்தை வந்து விற்பனைக்காக வந்ததுங்க. நம்ம லைவ் போஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த இந்த வாரம் பார்த்திங்கன்னா பெருசாக டவர் கிடைக்காம விட்டுருச்சுங்க. அதனால் வந்து நம்ம அனுப்பின ஃபோட்டோஸ் வந்து சென்ட் ஆகாமல் போயிடுச்சு. அடுத்த வாரத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அதை கட் பண்ணி பண்ணிக்கலாமுங்க. நீங்கள் லைவ் போஸ்ட்டில் எப்படி பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்புவோங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு போய் அங்கே இறைச்சிக்காக வரக்கூடிய மாடுகளை நேரடியாக வந்து உங்களுக்கு லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அந்த லைவ் போஸ்ட்டில் வந்து காங்கேயம் மாடு ஆகட்டும்ங்க, எருமைகள் ஆகட்டும்ங்க, காங்கேயம் காளைகள், காளை கன்று, கிடாரி கன்று எல்லாமே வந்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. இறைச்சிக்காக செல்லக்கூடியதாக பார்த்து லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அதில் வந்து சுழி சுத்தமாக பார்த்து எடுத்து கொடுத்துடலாம். கன்ஃபார்ம் செனை பிடிக்கும் அப்படிங்கிற அளவில் இருக்கக்கூடிய மாடுகள் நம்ம வந்து தேர்வு பண்ணி எடுத்து கொடுத்துடலாமுங்க. வரக்கூடிய மாடு ஒன்று ரெண்டு செனையாகவும் இருக்கலாம், செனை இல்லாமல் இருக்கலாமுங்க. நம்ம கொண்டு போய் செனை பண்ணக்கூடிய பக்குவத்துலேயும் இருக்கலாமுங்க. அது மாதிரியான இதில் தான் வந்து நம்ம பார்த்து எடுத்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. முழுக்க முழுக்க இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றும் வகையில் மட்டும்தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. இந்த லைவ் போஸ்ட் எப்படி ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் லைவ் போஸ்ட் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லுங்கள், நம்ம அனுப்பிச்சுடுவோங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் ஆறு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் லைவ் போஸ்ட் வருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் வந்து புக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து திருப்பூர் சந்தைக்கு ஓரளவுக்கு காளைகளோட வரத்துகள் அதிகமாக இருந்துங்க. பக்ரீத் காரணம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பக்ரீத் அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய காளைகள் வந்துருந்ததுங்க. ஓரளவுக்கு வந்து விற்பனைகள் ஆச்சுங்க. பெரிய அளவு விற்பனைகள் வந்து வருடந்தோறும் ஆகக்கூடிய அளவுக்கு வந்து விற்பனை ஆகலைனாலும் ஓரளவுக்கு வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு தான் எல்லாமே விற்பனை ஆகிருந்ததுங்க. இந்த காளை நல்ல காளைங்க.
உடல் பருப்பில் அருமையான உடல் பருப்பு, நல்ல தோல் நயமும், ஒரு துளி கூட கொடிதாடை இல்லை. கொம்பில் மட்டும் கட்டக்கமாக போச்சு. அதாவது வந்து கொஞ்சம் வந்து கொம்போட்டம் இல்லாமல் கனமாக போச்சுங்க. இன்னொரு துளியும் வளர்த்தியாக இருந்ததுன்னா காளை சூப்பர் காளையாக இருந்திருக்கும். கொஞ்சம் கொம்பாக இருந்து வளர்த்தியாக இருந்தால் சூப்பர் காளையாக இருந்திருக்கும். இன்னமும் வந்து இதுகளுக்கு பிறக்கக்கூடிய கன்றுகள் நல்ல கன்றுகளாக தான் பிறக்குங்க. காளை அளவு காளையாக இருந்தாலும் எல்லா தரத்துலேயும் இருக்குதுங்க. தோல் நயத்துலேருந்து எல்லா பொறுப்புலையும் இருந்ததுங்க. இது வந்து கிர் கிராஸ் காளை வந்து கொண்டு வந்து கொண்டு வந்தாங்க. இது தவிர பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடுகளும் வந்து வந்ததுங்க. இது வந்து ஜோடி எருதுன்னு நினச்சி கிட்ட போய் பார்த்தோங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் வந்து உழவு ஓட்டின ஜோடி மாடுங்க. ரெண்டுமே வந்து தெளிவான மாடு. ரெண்டுமே உழவு பழக்கம் இருக்கக்கூடிய இடத்துல வளத்தில் போகக்கூடிய செவலை மாடு ஒன்று, மயிலை மாடு ரெண்டும் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. ரெண்டும் சேர்த்து விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சி நாற்பத்தஞ்சு கண்டிஷனுக்கு வந்து விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிற நம்மளுக்கு தெரியலிங்க. சந்தை மதிப்பு எப்படி பார்த்தா ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சிலேருந்து தொண்ணூறு வரைக்கும் விற்கக்கூடிய அளவுக்கு சந்தை மதிப்பு இருந்ததுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நாலு பல் ஆறு பல் இருக்குங்க. ஒரு ஜோடி காளை வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. விலை மற்றும் மேலும் விவரம் நம்ம எதுவுமே வந்து நம்ம கேட்கலிங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா திருப்பூர் சந்தை வீடியோவில் விலை என்ன விலை சொல்கிறாங்க, என்ன விலைக்கு விற்கிது அப்படிங்கிறத வந்து கேட்டு போடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறீங்க. திருப்பூர் சந்தையை பொறுத்தளவுக்குங்க நம்ம வந்து வீடியோ எடுக்கிறக்கே வந்து நம்மளுக்கு வந்து பெருசாக வந்து நம்ம விட மாட்டாங்க. நம்ம வந்து அதையும் தவிர அங்கே இந்த விலைக்கு வாங்குறாங்க, இந்த விலைக்கு விற்பனை ஆகுதுங்கிற சொன்னோம் அப்படின்னா அதனால வந்து ஒரு சில வியாபாரங்கள் கெடுது அப்படிங்கிறனால வந்து அதை வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து இது மாதிரி மாடுகள் வருது, நம்மளுடைய நாலேஜுக்கு இந்த விலைக்கு விற்பனையாக இந்த காளை அப்படின்னா ஒரு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குது. அது மாதிரி நம்மளோட தோராயமான வந்து கணக்கில் தான் வந்து இது மாதிரியான விற்பனைகள் ஆகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோமுங்க. அதனால் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு நபர்கிட்டையும் வந்து நம்ம வந்து இன்டர்வியூ எடுத்து நம்ம வந்து போஸ்ட் பண்ண முடியாதுங்க. அப்படி பண்ண வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நம்ம வந்து வாரந்தோறும் திருப்பூர் சந்தையாகட்டும் ஈரோடு சந்தையாகட்டும்ங்க இரண்டு நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு சந்தைகளுக்கு போயிட்டுருக்குறோமுங்க. இது நம்ம வந்து திருப்பூர் சந்தையில் மட்டும்தான் மெயினாக வீடியோ பண்ணிகிட்ருக்குறோமுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நண்பர்கள் வந்து விலைகள் கேட்டு போடுங்கன்னு வந்து கேட்க வேண்டாமுங்க. அந்த விலைகள் கேட்டு போகிறதுல ஒரு சில ப்ராப்ளம் ஆகுங்க. அதனால் வந்து அது வந்து வேணாம்னு சொல்லி தவிர்த்துடலாம்னு இருக்கிறோமுங்க. சந்தை மதிப்பு இந்த விலைக்கு விற்கும் அப்படின்னு ஒரு தோராயமான மதிப்பான சொல்லிடலாம். இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காரி மாடு கொஞ்சம் வாடல் மாடு நல்ல மாடு ஒரு முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் விற்பனை ஆகுங்க. இன்னும் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன கூட விற்பனை ஆகலாமுங்க. அது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மதிப்புக்கு தான் வரும். இந்த வாரம் பக்ரீத் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெர்சி காளைகள் நிறைய வந்ததுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா ஒரு ரூபா கண்டிஷனுக்கு விலை சொல்லுவாங்க. அது மாதிரி பல் சேர்ந்த காளையும் நிறைய வந்ததுங்க. ஒரு குட்டை மாடு ஒன்று வந்திருந்ததுங்க. அது போக ஆலாம்பாடின்னு சொல்லுவாங்க, லம்பாடின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு ஜோடி வண்டி எருது வந்திருந்ததுங்க. நல்லா வந்து குவாலிட்டியில் நல்லா ஆள் நீளத்தில் நல்லா பெருவெட்டில் ஒரு வண்டி எருது ஒன்று கொண்டு வந்தாங்க. ரெண்டுமே வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன்று முப்பதுலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் விலை சொல்லியிருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து உடல் பெற போட்டிருந்ததுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று பத்து தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வந்து விற்பனையாக இருக்குங்க. அது மாதிரி அளவுக்கு இது வந்து உடல் பிறப்பில் இருந்ததுங்க. இது வந்து ஜோடி எருது தானுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலக்காளை, இன்னொரு கொஞ்சம் கிராஸ் டைப்பில் ஒரு செவலக்காய். இது வந்து காங்கேயமில் வந்து செவலக்காளை, இன்னொன்று வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பில் ஒரு செவலக்காய். ரெண்டும் வந்து சேர கொண்டு வந்தாங்க. ரெண்டும் வந்து ரெண்டே லட்ச ரூபாய்க்கு பக்கம் விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. இது வந்து காங்கேயத்தில் ஏதோ கொஞ்சம் ஒரு ப்ரீடில் வந்து கிராஸ் ஆனாப்புல இருந்துச்சுங்க. அது வந்து வந்து ஜோடியாக இருந்துச்சுங்க. அது வந்து செவலை காங்கேயம் காளைங்க. இது இது வந்து கொஞ்சம் வந்து கிராஸ் ப்ரீடாக தெரிஞ்சுது. எல்லாம் பக்ரீத் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய காளைகள் வந்து வாங்குறதுக்காக நிறைய நண்பர்கள் வந்தாங்க. இந்த கடைசி வாரம் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுற நாள் பார்த்திங்கன்னா எல்லா சந்தையிலுமே கிட்ட தட்டை வந்து எல்லாமே வந்து ஓவர் ஆகிடுச்சுங்க. நிறைய நண்பர்கள் கூப்பிட்டு நிறைய பக்கம் காளைகள் இல்லைன்னு கேட்குறாங்க. காளை நிறைய காளைகள் வந்து சந்தைக்கு வந்தது, வந்து வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து வராமல் விட்டாங்க. ஆனால் காளைகள் நிறைய வந்து இப்போ காளைகள் தேடக்கூடிய நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது ரூபாய்க்குள்ளே தான் விற்பனையாக இருக்குங்க. கொஞ்சம் மார்பு மாடாக போச்சுங்க. நல்ல மாடு, நல்ல மடிசெட். நேரம் ஒரு மூன்றரை டு நாலு லிட்டர் பால் நெருக்கி வரும். கேரண்டியாக மூணு டு மூன்றரை லிட்டர் பால் வருங்க. அந்தளவுக்கு மடிசெட்டான மாடு. ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து போட்டிருக்குங்க. இது மாதிரியான பால் வர்க்கமான மாடு வருங்க. கொம்பு தலை இல்லைனாலும் நம்மளுக்கு வந்து பால் வர்க்கமான மாடு நல்ல மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரியான மாடுகளை வந்து தேர்ந்தெடுக்கலாமுங்க. ஒரு இருபத்தி ஏழுலேருந்து முப்பது முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இது மாதிரியான மாடுகள் நம்ம வாங்கிக்கலாமுங்க. சினை இருந்தாலும் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாமுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை காளை, ரெண்டு காளைங்க நல்லா ஜோடி காளை. இது ரெண்டுமே நல்லா முறுக்கத்தில் இருந்ததுங்க. இதில் ஒரு நாலு பல் ஆறு பல் இருந்திருக்குங்க. பக்கத்தில் வந்து நடுவில் இருக்கக்கூடிய காளை வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் இருந்ததுங்க. எல்லாம் நல்ல சைஸில் நல்ல தோல் நயத்தில் ஓரளவுக்கு வந்து தப்பு சொல்ல முடியாத அளவுக்கு காளையாக தான் இருந்ததுங்க. செவலக்கால் நிறக்காலாகட்டும், கொம்பு தலை, உடம்பு, முகத்தில் மட்டும் இன்னும் கொஞ்சம் பொலிவு இல்லாமல் போச்சுங்க. நான் வந்து காளை வந்து நல்ல காளை, ஓரளவுக்கு நல்ல தோல் நயத்தில் தெளிவான காளையாக இருந்துச்சுங்க. நடுவில் வந்து பல் போடாத கன்றுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஒத்த வண்டி எருதுங்க. ஒரு ஒத்த எருது நல்ல சைஸுங்க. இதெல்லாம் ஒத்த எருது எப்படி ஒரு லட்ச ரூபா விலை சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸில் இருந்துச்சுங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பெரிய காளைக்கும் பக்கத்தில் கட்டிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குட்டைக்காளை, அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. பெரிய எருது, அதுவும் வந்து நல்லா சைஸில் நல்லா கொம்பு ஓரளவுக்கு நல்லதாக தான் இருந்ததுங்க. அது போக பார்த்திங்கன்னா ஒரு கிர் மாடு, இதெல்லாம் வந்து செனை பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக தான் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருக்கிறாங்க. நல்ல ப்ரீட் குவாலிட்டிங்க. அது ஒரு காங்கேயம் மாடு ஒன்றுங்க, மார்கோம் மாடு, அது வந்து விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாமே இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த இறைச்சிக்காக வாங்கி கட்டிக்கிறதானுங்க. இது ஜோடி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று பத்துலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் விற்பனையாக இருக்குங்க. அந்த அளவுக்கு தான் வந்து சந்தை மதிப்புக்கு ஒரு உடல் தரத்தில் உடல் பொறுப்பான மாடாக இருந்ததுங்க. வாரந்தோறும் வந்து எருமைகள் நிறைய வந்து செனை பிடிக்காத எருமைகள் நிறைய வருதுங்க. எருமை காலக்கன்று நிறைய வருதுங்க. அதை வந்து எருமை கோணக்கன்று சொல்லுவாங்க. எருமை கோணக்கண்ணெல்லாம் வாங்கி கொண்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அது வந்து ஒரு ரவுடி எருமை கிடாயிங்க. கறி இல்லை, ஆனால் வந்து நல்ல சைஸில் ஓரளவுக்கு நல்ல சைஸில் இருந்துச்சுங்க. அது விற்பனையாகி வாங்கி கட்டியிருந்தாங்க பக்ரீத் காரணம் அப்படின்லாம் பார்த்திங்கன்னா.
விற்பனைக்காக வாங்கினேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருடம் வளர்த்தி இது மாதிரியான எருமைகள் பெருசானதுக்கப்புறம் எருமை கிடாயை வந்து விற்பனை செஞ்சுட்டு மறு விற்பனைக்காக வந்து அடுத்த வருஷத்துக்கு இது ஒன்று வாங்கிட்டு போவாங்க. அது மாதிரி வந்து வருட வருடம் ஒரு சைக்கிள் ஃபார்மாக வச்சுருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செவலை காராம்பசு ரெண்டும் வந்து ஜோடியாக கொண்டு வந்தாங்க. அதில் வந்து காராம்பசு வெதர் வந்து ஒத்த வெதரை போச்சுங்களா வந்து நம்ம வாங்கியிருக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முன்கூட்டியே பார்த்த நாலு கால் நடுத்தலை சுட்டின்னு சொல்லுவாங்க, அந்த இனத்தை சேர்ந்த ஒரு எருமை எருமைங்க. நல்ல தெளிவான எருமைங்க. நேரம் ஒரு ஐந்து லிட்டர் கறவை வருங்க. அது மாதிரி நல்ல ஒரு தெளிவான எருமையாக தான் இருந்ததுங்க. வாரந்தோறும் நம்ம விற்பனை பதிவும் போட்டிருக்கிறோங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப் வச்சுக்கிறோம். ப்ரீடிங் குரூப் எதுக்கான்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேயம் மாடுகள் வளர்ப்பாளர், காங்கேயம் காளை வளர்ப்பாளர் எல்லாமே ஒன்று சேர்த்து ஒரு ப்ரீடிங் செட்டப் கொண்டு வரணும்னு சொல்லி வச்சுருக்கிறோங்க. தேவைப்படும் நம்பருக்கு ஸ்க்ரீன் தேவைப்படும் நம்பருக்கு தொடர்பு கொண்டு ப்ரீடிங் செட்டப்புடைய லிங்க் வாங்கி நீங்களே வந்து வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஃபேஸ்புக் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் விவசாயிகளுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயம் வந்து விவசாயிகளுக்கு போய் சேருங்க. தெளிவாக எருமை கறவை எருமைகளாகட்டும்ங்க, காங்கேயம் கறவை மாடுகளாகட்டும் எல்லாமே வந்து எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த எருமைலாம் பார்த்தீங்கன்னா தெளிவான எருமை. நேரம் வந்து ஒரு ஐந்து லிட்டர் கறவை வரும். நல்லா தெளிவான எருமை. எல்லாமே செனை பிடிக்காத காரணத்துக்காக விற்பனைக்கு போதும். முடிஞ்ச அளவுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கிடாய்களை கொண்டு வந்து சேர்த்து செனை பிடிக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சிங்க. நன்றி, வணக்கம்.